கவனித்துக் கொண்டிருந்தேன். எவ்வளவு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து அவர்கள் வருகிறார்கள் என்பதை கண் சொன்னது, அவர்கள் கை சொன்னது, அவர்களுடைய அந்த முகம் சொன்னது. எவ்வளவு வறுமையான குடும்பத்திலிருந்து அவர்கள் வருகிறார்கள் என்பதை நான் கவனித்துக் கொண்டுதான் இருந்தேன். கழுத்தில் மஞ்சள் கயிறு தவிர வேறு எதுவும் இல்லாத எத்தனையோ அன்னைமார் அந்த உதவித்தொகையை வாங்குகிற காட்சியை நான் கண்களால் பார்த்தேன். கொஞ்சம் யோசித்துப்பார், எவ்வளவு ஏழ்மையான குடும்பத்தில் இருந்து படிப்பதற்காக பிள்ளைகள் வருகிறார்கள். மறந்து விடாதே, இதே ஏழ்மையில் தான் டாக்டர் APJ Abdul Kalam குடும்பம் இருந்தது. ராமேஸ்வரத்திலே படிப்பதற்கு வேண்டுமென்றால் பணம் வேண்டும். அந்த பிள்ளைக்கு பணம் கொடுப்பதற்கு வசதி இல்லை. அந்த பையன் சைக்கிளை மிதித்துக் கொண்டு வீடு வீடாக போய் பேப்பர் போடுகிறார். மறந்து விடாதே, சைக்கிளை மிதித்துக் கொண்டு வீடு வீடாக போய் யார் பேப்பர் போட்டாரோ அவரை பற்றி இந்தியாவில் பிறகு பேப்பர் பேப்பராக போட்டுக்கொண்டே இருந்தது. எல்லா பேப்பர்களும் APJ Abdul Kalam பற்றி போட்டுக்கொண்டே இருந்தது. அப்துல் கலாமை எது உயர்த்தியது? அப்துல் கலாம் என்ற மனிதனை எது உயர்த்தியது? படிப்பு, கல்வி, தன்னம்பிக்கை. படிப்பு, கல்வி, தன்னம்பிக்கை. உன் படிப்பு மட்டும்தான் உன்னை உயர்த்த முடியுமே ஒழிய வேறு எதுவும் உன்னை உயர்த்த முடியாது என்பதை தெளிவாக புரிந்து கொள். கல்வி மட்டும்தான் ஒரு மனிதனை உயர்த்த முடியும். கல்வி இல்லை என்று சொன்னால் அப்துல் கலாம் ஒரு விஞ்ஞானி என்பது யாருக்கு தெரியும்? அவர் எப்படி உயர்ந்த இடத்தை அடைந்திருக்க முடியும்? ஒரு அணு விஞ்ஞானி என்ற அந்தஸ்தை எப்படி பெற்றிருக்க முடியும்? ஒரு அரசு பள்ளியில் படித்த டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை எப்படி ஒரு மிகப்பெரிய விஞ்ஞான இடத்தில் போய் உட்கார முடியும்? யோசித்துப்பார். படிப்பு, கல்வி, அதை செய்ய வேண்டும் என்று பெற்றோர் எதிர்பார்ப்பது, சமூகம் எதிர்பார்ப்பது, உன் மனதில் வருத்தம் வரலாமா? படிப்பதை தவிர வேற என்ன வேலை இருக்கிறது? இந்த காலகட்டத்தில் மிக கவனமாக படிக்கிற பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பிரையாரிட்டி, எல்லாத்த விட பிரையாரிட்டி படிப்பு. உங்கள சில பிள்ளைகள் வசதியான குடும்பத்திலிருந்து வருவாங்க. ஒரு நாலு கிழமை நல்லதுன்னா நல்ல ட்ரெஸ் போடுவாங்க. ஏழை பிள்ளைகளால அதை போட முடியாது. இந்த வருத்தம் இருக்கும். இன்னும் நீ காலேஜுக்கு போகும்போது பார்த்தா அங்க கலர் ட்ரெஸ்ஸே போட்டு வரலாம். நீ நாளைக்கு காலேஜ் போய் ஜாயின் பண்ணி பாரு, பணக்கார வீட்டு புள்ள அப்படியே பைக்கில் வந்து இறங்குவான், டெனிம் சென்ட் போட்டிருப்பான். அவன் வந்து இறங்கும் போதே அப்படியே கழுத்துல ஒரு மைனர் செயின் போட்டிருப்பான், கையில வந்து வில்ஸ் ஃபில்டர் சிகரெட் பிடிச்சிருப்பான், இல்லை வேற ஏதோ ஒன்று பிடிச்சிருப்பான். அவன் அப்படி வந்து இறங்குவான். அப்படியெல்லாம் ஏழை வீட்டு புள்ள வர முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டில் கஷ்டப்பட்டு அப்பா கொண்டு போய் இன்ஜினியரிங் காலேஜில் சேர்த்தாரு. பையன் சொல்றான் அப்பா பார்த்து, ரெண்டே பேண்ட் இருக்குதுப்பா, ரெண்டே சட்டை இருக்குதுப்பா, வர்றவன் அப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வரான்பா, எனக்கு வெக்கமா இருக்கு, நான் இதையே போட்டுக்கிட்டு எப்படி போகுது, உனக்கு எனக்கு வாங்கி கொடுக்க வக்கில்ல, அப்புறம் ஏன் என்னை படிக்க வைக்கிற அப்படி. அந்த அப்பா என்கிட்ட சொன்னார், இப்படி என் பையன் கேட்கறான். அந்த பையனை நான் கூட்டிட்டு வெளியே போனேன். டேய், அவங்க பணக்கார வீட்டு பிள்ளைங்கடா, அவங்க அப்படிலாம் ட்ரெஸ் பண்றாங்கடா, அவங்க அப்பனால அது முடியாது. ஒன்னு தெரிஞ்சுக்கோ, உங்க அப்பா இப்ப மனசு வச்சிருந்து, டே என்னால உன்னை படிக்க வைக்க முடியாது, மரியாதையா கூலி தூக்க போ, நீ போய் எங்கேயாவது மூட்டை தூக்க போன்னு அனுப்பிச்சிருந்தா உன் கதி என்ன இருக்கும்? முடியாத நிலையிலையும் வளர்க்கணும்னு தானடா உங்க அப்பா ஏதோ ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் சேர்த்து உன்னை கொண்டு போய் படிக்க வைக்கிறான். யோசியா சொல்லிட்டு கடைசியா சொன்னேன், ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்க தம்பி, ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோ, பணக்கார வீட்டு பிள்ளைகள் இந்த நாட்டில் திருமகள், அதாவது லட்சுமியினுடைய அருளை பெற்றவராக இருக்கட்டும், நீ தப்பிப்பதற்கு ஒரே வழி சரஸ்வதியினுடைய அருளை பெற்றால் மட்டும்தான் உன்னால் வெற்றி பெற முடியும் என்பதை புரிந்து கொள். உனக்கு அவதான் கடவுள், அவ மேலமா நீ படிச்சு மேல வந்தாதான் நீ மேல வர முடியும். இந்த எண்ணங்கள் எல்லாம் மனதில் பதிய வைத்துக் கொள்ளலாம். நான் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்றேன். நான் பெற்றவங்களை முதல்ல கேலி பண்ணிட்டேன்னு நினைக்காதீங்க. நான் அவங்களுக்கு சொல்ல வேண்டிய மெசேஜை சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கு சொல்லிட்டு போறேன். ஒரு வார்த்தை நீங்க கவனிக்கணும். நான் உலகம் முழுக்க சுத்தின ஆளு. அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து, நிறைய நாடுகள் பார்த்திருக்கிறேன். 15 வயசாயிட்டா பசங்களை பெற்றவங்க வளர்க்க மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அந்த பசங்க டீ கடையிலையோ பார்லயோ பப்லயோ எங்கேயோ போய் வேலை பார்த்து, ஏதோ ஒரு ஷாப்ல வேலை பார்த்து அப்புறம் தான் மேல படிக்க முடியும். அவங்க படிப்புக்கு வேண்டிய பணத்தை அவங்க தான் ஏர்ன் பண்ணணும். எங்க மேல் நாடுகள் எல்லாம். ஆனா இந்தியாவில் அப்படி இல்லை கண்ணு. உனக்கு இன்ஜினியரிங் காலேஜ் படிக்க வைக்கணுமா, மெடிக்கல் காலேஜ் படிக்க வைக்கணுமா, உனக்கு என்ன வேணும், உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு நல்ல இடத்துல கொண்டு போய் சேர்க்கணுமா, நம்ம அப்பா அம்மா பாடுபடுறாங்க பாரு கண்ணு, ஒண்ணு புரிஞ்சுக்கோ, நீ உலகம் முழுவதும் தேடினாலும் இந்தியாவில் வாய்த்திருக்கிற பெற்றோர்களை போன்ற அக்கறை உடைய பெற்றோர்களை நீ வேறெங்கும் பார்க்க முடியாது. They spend their entire life, தங்கள் முழு வாழ்க்கையை குழந்தைகளுக்காக கொடுக்கிறார்கள். அப்படி கொடுக்க மாட்டாங்க. அமெரிக்காவில் இருக்கிற ஒரு அம்மா தன் இளமையை விட்டு கொடுக்க மாட்டாள், தன் விருப்பங்களை விட்டு கொடுக்க மாட்டாள், விரும்பினால் மறுமணம் செய்வாள், வாழ்வின் எல்லா சுகங்களையும் அனுபவிப்பாள். ஆனால் இந்தியாவில் இருக்கிற ஒரு தாய் அப்படி அல்ல. தன் பிள்ளைக்காக தன் முழு வாழ்வையும் தொலைத்து விட்டு அந்த குழந்தைக்காகவே வாழக்கூடிய சக்தி இந்திய நாட்டு தாயாருக்கு இருக்கிறது, தகப்பனாருக்கு இருக்கிறது. எனவே நீங்கள் கடவுளாக வணங்கத்தக்கவர்கள் உங்கள் பெற்றோர்கள் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு அவர்களுக்கு தர வேண்டிய மரியாதையை கொடுங்கள்.